Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு ரொம்ப பக்கத்தில் மேட்டுப்பாளையம் டு அன்னூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு இருபத்தஞ்சு சென்ட் கார்னர் சைட்டாக வந்திருக்குங்க. அந்த விவசாய பூமி தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து வருங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சென்ட்டுக்கே ஒரு நூற்றி எண்பது அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக சைட்டு தானுங்க. மெயின் ரோட்லேருந்து நடக்கிற தூரம் தானுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து பிரிஞ்சு மருதூர் போகுதுங்க. அந்த ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. நம்ம வீடு கட்டுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த இருபத்தஞ்சு சென்ட் கார்னர் சைட் ஒட்டியே பக்கத்துலேயே ஒரு இருபத்தஞ்சு சென்ட் இருக்குதுங்க. நீங்கள் ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை இருபத்தஞ்சு சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. நீங்கள் இதுலேருந்து ஒரு ரெண்டு பூமி தள்ளி போனீங்கன்னா அன்னூர் மெயின் ரோடு வந்துடுங்க. அதை ஒட்டியே அந்த லேடா லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தாலும் கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. அந்த மெயின் ரோடுமே பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை பண்ணிட்டாங்க. ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இடம் இல்லைங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero. Thank you.
இதில் போய் கிழக்கு போகலாமா?